கடந்த திங்கட்கிழமை தனது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமான பாப்பரசர் பிரான்சின் இறுதி சடங்குகள் வத்திகானில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் இன்று நடைபெற்றன. நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் திருத்தந்தையின் இறுதி ஆராதனைகள் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் வத்திகான் நகரிலுள்ள புனித பேதுரு சதுக்கத்தில் இறுதி ஆராதனைகள் ஆரம்பமாகின. இறுதி திருப்பலியை கர்தினால் கல்லூரியின் தலைவர் கர்தினால் ஜியோவானி பெடிஸ்டாரே நடத்தினார். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு புனித பாப்பரசிற்கு விடை கொடுத்தனர். இந்த நிலையில் மறைந்த பாப்பரசர் பிரான்சின் இறுதி சடங்குகள் வத்திகான் நகரில் தொடங்கியது. அவரது உடலுக்கு பாரம்பரிய முறைப்படி இறுதி சடங்குகள் நடைபெற்றது. செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் ஏராளமான மக்கள் கூடினர். உலகம் முழுவதிலும் இருந்து கிறிஸ்துவர் பேராயர்கள் பங்கேற்றனர். பின்னர் வத்திகானுக்கு வெளியே உள்ள புனித மேரி மேஜர் பசிலிக்கா பேராலயத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவரது விருப்பப்படியே அவருக்கு மிகவும் பிடித்தமான புனித மேரி பசிலிக்காவில் அடக்கம் செய்யப்படுகிறது. பாப்பரசர் பிரான்சிஸ் உடல் புனித பீட்டர் பேராலயத்தில் இறுதி சடங்குகளை முடித்து புனித மேரி பசிலிக்காவுக்கு கொண்டு வந்ததும் ஏழைகள் மற்றும் கைவிடப்பட்டோரை கொண்ட ஒரு குழுவினர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. புனித பிரான்சிஸ் தனது பதவிக்காலம் முழுவதும் அடித்தட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டதை நினைவு கூறும் வகையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்திருப்பதாக வத்திகான் அறிவித்துள்ளது. புனித பிரான்சிஸ் இறுதி சடங்கில் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். அந்த வகையில் ஐம்பது நாடுகளின் தலைவர்கள் உட்பட நூற்றி ஐம்பது நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது மனைவி மெலனியா, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், இளவரசர் வில்லியம், பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா, இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு என பல நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். பல நாடுகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் உட்பட இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றனர். இதுவரை புனித பேதுரு பசிலிக்காவில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு கடந்த சில தினங்களாக இரவு முழுவதும் மக்கள் இறுதி மரியாதை செலுத்துவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்த நிலையில் அந்நாட்டு நேரப்படி நேற்றிரவு எட்டு மணிக்கு நிறைவடைந்தது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் திருத்தந்தையின் இறுதி விருப்பத்திற்கு அமைய அவரது உடல் ரோமில் உள்ள புனித மரியா மேஜியோரே பசிலிக்காவில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பாப்பரசர் பிரான்சிஸ் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் அடக்கம் செய்யப்படாத முதல் பாப்பரசர் ஆவர். அதற்கு பதிலாக அவர் ரோமில் உள்ள மற்றொரு பசிலிக்காவில் அடக்கம் செய்யப்பட்டார். பாப்பரசரின் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்பதற்காக இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பங்கேற்றார். தவிர எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களான காவிந்த ஜெயவர்தன மற்றும் ஹெக்டர் அப்புஹாமி ஆகியோரும் வத்திகானுக்கு சென்றிருந்தனர். அத்துடன் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தலைமையிலான குழுவினரும் இறுதி சடங்கில் பங்கேற்றனர். இந்நிலையில் நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் திருத்தந்தையின் இறுதி ஆராதனைகள் நடைபெறும் இன்றைய தினம் தேசிய துக்க தினமாக அரசாங்கத்தினால் பிரகடனப்படுத்தப்பட்டது. இதற்கமைய அரச நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் இது தொடர்பான சுற்றுகை வெளியிடப்பட்டது. அதன்படி இன்றைய தினம் அனைத்து அரச நிறுவனங்களும் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டன.